எல்லா விஷயம் இருக்குடா, சும்மா போட்டுக்கிட்டு.
ஆ ஆ
ஓகேவா? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, அண்ணே வாங்க.
சென்டர்ல நிக்க வச்சு போட்டா எடுத்தா நல்லா இருக்கும்.
போடு இந்த பக்கம்.
சாலியா போடு கேசவா.
நீ போடுறா, டேய் விழுறாங்கடா, நீ போடுறா.
போட்டுக்கிறீங்களா? கொடுங்க.
டேய், அன்னைக்கு வரலையா?
ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு பிஸியாக இருந்துட்டாப்ல.
பிஸியா இருந்தீங்களா?
ரைட்டு, நடந்துக்கிட்டு இருக்கு.
ரைட்டு,
வீடியோ தானே?
ம்.
அன்பு கூடு மாணவ செல்வங்களே, இன்றைய தினம் அன்னம் நிகழ்ச்சியிலே தினந்தோறும் அன்னங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
வீடியோ தான் அப்படியே போடுங்க.
இன்னைக்கு எத்தனாவது நாள்?
இன்னைக்கு எழுபதாவது நாள்.
முன்னூற்றி எழுபது நாட்களாக வெயில் மழை பாராமல் தினந்தோறும் அன்னமிடும் நிகழ்ச்சி என்று ஒரு ஆரம்பித்து இல்லாதவர்களுக்கு உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
சரி.
இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக மிகவும் சிறப்பாக இந்த உணவுகளை வழங்குவதற்கு தன்னுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்ட எங்களுடைய அன்பு கூடு மாணவர் விஜயாமஸ் துரைராஜ் அவர்களுடைய மகள் டாக்டர் விஜய பிரதீப விஜயதர்ஷினி விஜயதர்ஷினி அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். அவருடைய குடும்பத்தார் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும். இதே போல சேவைகளையும் தொண்டுகளையும் நிறைய செய்வதற்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவன் சார்பாகவும் அன்பு கூடு மாணவர்கள் சார்பாகவும் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். இன்றைய தினம் இந்த உணவளிக்க வருகின்ற எங்களுடைய மாப்பிள்ளை இஸ்மாயில் அவர்களும், நாகா ஸ்ரீதர் அவர்களும், வாட்போர்டு இளங்கோ அவர்களும், சேவைநாயகன் சேகர் அவர்களும், நம்முடைய செப்பல் கேசவன் அவர்களும், அவருடன் ஆடியோவுக்காக வருகிற இந்த எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் பாலு அவர்களும், இன்றைய தினம் ஸ்பான்சர் விஜயாமஸ் துரைராஜ் அவர்களும்,
அசோகா
அசோகா பாஸ்கர் ஒளிப்பதிவு செய்து கொண்ட அசோகா பாஸ்கர் அவர்களும், உங்களுடைய குடும்பமும் இதேபோல் தொண்டு செய்ய வேண்டும், தினந்தோறும் அன்னம நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு கூடு மாணவர்கள் சார்பாக வாழ்த்துகின்றோம், வழங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
Birthday to you, happy birthday to you, happy birthday to
Vijayadharshini Dharshini.
Vijaya Dharshini, வாழ்க வளமுடன் நலமுடன்.
வாழ்க வளமுடன்.
அறுபதில் இளமை இருப்பது இனி.